ANTV காலை செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. சித்தாமூர் ஒன்றியம் இத்தலூர் ஊராட்சி அதிமுக பிரமுகர் செந்தில் அனிதா இல்ல விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் இத்தலூர் ஊராட்சி அதிமுக பிரமுகர் செந்தில் அனிதா மகள் நிவேதா மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் மகன் காதணி விழா சித்தாட் சோத்துப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் திருக்கலிக்குன்றம் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் பேரம்பாக்கம் அன்பு கலந்து கொண்டு வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்தனர். மேலும் இதில் ஒன்றிய கழக பூபதி, ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், பிரபாவதி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், அதிமுக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் காதணி விழா அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சென்றனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.